கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் எப்படி கழிப்பது நாம் அடைந்திருக்கக்கூடிய நம்மை சந்திக்க வந்திருக்கக்கூடிய இந்த ரமதான் என்ற விருந்தாளியை நாம் எப்படி கண்ணியப்படுத்துவது எப்படி அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹைகுவ செல்லம் இந்த ரமதானுடைய மாதத்துடைய இரவுகளையும் பகல் பொழுதுகளையும் கழித்தார்கள் என்ற ஒரு சுருக்கமான ஒரு அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் முன்வைக்க ஆசைப்படுகிறேன் முதலாவது பத அர் ரமதான் இந்த ரமதானுடைய மாதம் தொடங்கிவிட்டது ஆங் கண்ணியத்துக்குரியவர்களே தொடங்கியதுதான் எமக்கு தெரியும் நாம் கண்ணை மூடி விழித்து பார்த்தால் இந்த ரமதானுடைய மாதம் முடிந்துவிடும் லஇ இலஹ இல்லல்லா அல்லாஹ் ரப்புலாலின் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நன்மையின் மாதத்துடைய நாட்கள் விரைவாக சென்றுவிடும் ஒரு மனிதன் நினைப்பான் நான் முதல் பத்தில் நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும் என்று அவன் முதல் பத்து கழிந்துவிடும் இரண்டாவது பத்தில் செய்கிறேன் என்று நினைப்பான் இரண்டாவது பத்தும் கழிந்துவிடும் மூன்றாவது பத்தில் செய்வோம் என்று நினைப்பான் மூன்றாவது பத்தும் கழிந்துவிடும் லைலத்தில் கதருடைய இரவில் செய்வோம் என்று நினைப்பான் ஒவ்வொரு இறைவாக கழியும் அவனுக்கு கடைசியாக தினமும் அவனை சந்தித்து விடும் அப்படிப்பட்ட விரைவாக செய்ய செல்லக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் யாருக்கும் எப்போது இந்த ரமதான் கடக்கும் என்று தெரியாது கண்களை மூடி விழிப்பதற்குள் இந்த ரமதானுடைய மாதம் எம்மை விட்டு சென்றுவிடும் அதனால் இந்த ரமதானுடைய நேரங்களை வீணடிக்காதீர்கள் இந்த ரமதானுடைய காலை பொழுதுகளையும் பகல் பொழுதுகளையும் நிமிடங்களையும் வீணடிக்காதீர்கள் அல்லாக இடத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருளை யாரொருவன் உதாசீனப்படுத்துவானோ யாரொருவன் வீணடிப்பானோ அவனை விட நஷ்டவாளி யாரும் கிடையாது அல்லாக நெருங்குவதற்கு அல்லாக இடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாக நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் கூறி பாவ மன்னிப்பை தேடுவதற்கு எம்முடைய தேவைகளை அல்லாக இடத்திலே கேட்டு பெறுவதற்கு அல்லாஹ் உரித்தாக்கிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் அதை விட்டுவிட்டு யார் இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களிலும் பாசங்களிலும் உலகத்துடைய அலுவல்களிலும் மூழ்கி இந்த உலகத்துடைய ஆடம்பர வாழ்க்கையிலும் வசதியான வாழ்க்கையிலும் மூழ்கி ஆசாபாசங்கள் பாசங்கள் இந்த ரமதானை கழிக்கிறார்களோ அவர்கள் ரமதானை வீணடித்தவர்கள் ரமதானை பாலாக்கியவர்கள் ரமதானை பாலாக்குபவர்கள் இந்த ரமதானுடைய பகல் பொழுதுகளில் டிவிகளுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் இரவு பொழுதுகளில் டிவிகளுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் அல்லது ஷாப்பிங் செய்து இந்த ரமதானுடைய முழு மாதத்தையும் கழிப்பார்கள் அல்லது ஓய்விலே இந்த ரமதானுடைய முழு மாதத்தையும் கழிப்பார்கள் காலை எழுந்திருப்பான் உறங்குவான் மறுபடியும் எழுந்திருப்பான் உறங்குவான் உறங்குவான் எழுந்திருப்பான் இப்படி அவனுடைய ரமதானுடைய பொழுதுகளெல்லாம் வீணாகிவிடும் அல்லாஹுடைய தூதசல்லாக அலஹி வசல்லம் இவர்களைப் பற்றிதான் சொன்னார்கள் அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் யார் அவன் யார் அவன் யார் அவன் ரமதானுடைய மாதத்தில் நாசமாகுவன் யாரை ரமதான் சந்தரி சந்திக்கிறது ரமதானுடைய மாதத்தை அடைகிறான் தும்மன் சலக கபுல ஐயோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முன்னால் யாரை விட்டு ரமதான் சந்தித்து அவனை கடந்து செல்கிறதோ அவனுடைய பாவங்கள் மன்னிப்பை பெறாமல் அவன் நாசமடைவான் என்று யார் சொன்னது யார் சொன்னது முகமது ரசூல்ல சொல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்னக்குரியவர் என்பது சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் நான் பேசக்கூடிய நானும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டிய நிமிடங்கள் நேரங்கள் இந்த ரமதானுடைய மாதத்துடைய நிமிடங்களும் நேரங்களும் மூமின்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் ரமதானை அடையும் பொழுதே சரியான நீயத்தை கொண்டு சரியான எண்ணத்தை கொண்டு ரமதானை அடைந்தவர்கள் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை இந்த ரமதானில் பெற வேண்டும் வணக்க வழிபாடுகளில் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தடை விதித்திருக்கக்கூடிய காரியங்களிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை விளக்க வேண்டும் இந்த ரமதானுடைய முழு அருளையும் பெற வேண்டும் என்று யார் அழகிய நீயத்தோடு சரியான எண்ணத்தோடு இந்த ரமதானை அடைந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வழியை அல்லாஹ் லேசாக்குவான் அல்லாஹ் எளிதாக்குவான் அவர்களுக்கு அல்லாஹ் அதை அடைவதற்கு உதவி செய்வான் யார் இந்த ரமதானை ஓய்விற்காகவும் யார் இந்த ரமதானை பொழுதுபோக்கிற்காகவும் யார் இந்த ரமதானை வியாபாரத்திற்காகவும் அதை மட்டும் அடைவதற்காக ரமதானை அடைந்தோம் என்று கருதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவர்களின் வழிகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் உதவி செய்வான் கண்ணியத்துக்குரியவர்களில் யார் எதை எண்ணுகிறா எண்ணுகிறார்களோ அதற்கு ஏற்ப அல்லாஹுடைய உதவி இருக்கும் யார் எதை எண்ணி எண்ணினார்களோ அதை அவர்கள் அடைவார்கள் நம்ம

அந்த மாதங்களில் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் என்ன அந்த மாதங்களில் அல்லாஹுடைய கட்டளையை நாம் மீறி இருக்கக்கூடிய குற்றங்கள் என்ன அந்த மாதத்தில் நம்முடைய பாவங்களுடைய மூட்டைகள் பாவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இந்த பாவங்களில் இருந்தெல்லாம் மன்னிப்பை பெற்றுதான் அல்லாஹுடைய தௌபாவை அடைந்துதான் இந்த ரமதானை நான் அடைந்திருக்கின்றேனா அல்லது ஏதோ அடைந்தோம் என்பது போன்று இந்த ரமதானை நாம் அடைந்திருக்கிறோமா ரமதான் அல்லாஹ் உடத்திலே பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கல்லாஹ் கொடுத்த மாதம் அல்லாஹ்டத்திலே தௌபாவின் மூலமாக ஒரு அடியால் நெருங்குவதற்கு அல்லாஹ் கொடுத்த மாதம் இந்த ரமதானுடைய மாதம் அல்லாஹ் ரபுல் அலமின் சொல்லுகின்றான் அவனுடைய புத்தகமல் குர்ஆனிலே ஓ தூவு இல் அல்லாஹ் ஜன்னீ ஆ ஐ யூ ஹெல் ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். மூமின்களைப் பார்த்து அல்லாஹ் அழைக்கிறான். ወதுபூ இல்லாஹி ஜமீஅ மூமின்களே அய்யுஹல் மூமினூன் மூமின்களே நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்விடத்தில் தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் லஅல் லகும் তুஃப்லிஹூன் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் ய அய்யுஹல் லதீன ஆமனூ தூபூ இலால்லாஹி தௌபதன் நஸூஹா ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்விடத்தில் முறையான முறையில், சரியான முறையில் தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் இன்னல்லாஹ யுஹிப்ぶ தவ்வாபின்

அல்லாஹுவை நோக்கி விரைந்து செல்லுங்கள் இந்த பூமியில் ஒரு பூமியில் உள்ள மனிதர்கள் ஒரு விஷயத்தை பயந்தால் அதிலிருந்து விரண்டு செல்லுவார்கள் ஒரு சிங்கத்தை பார்த்தால் அதிலிருந்து ஒரு மனிதன் விரண்டு செல்லுவான் அவன் பயப்படக்கூடிய காரியங்களை பார்த்தால் அதிலிருந்து ஒரு மனிதன் விர விரைந்து விரண்டு ஆனால் மும்மின் எப்படி தெரியுமா யார் அல்லாஹுவை அஞ்சுகிறானோ அவன் அல்லாஹுவை நோக்கி விரைந்து செல்லுவான் உலகத்துடைய படைப்புகளை பயப்படக்கூடியவர்கள் அந்த படைப்பிலிருந்து விரைந்து செல் விரண்டு சொல்லுவார்கள் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவன் அல்லாஹுவை நோக்கி விரைந்து சொல்லுவான் விரண்டு சொல்லுவான் அல்லாஹுவை நோக்கி விரைந்து சொல்லுங்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே விரைந்து செல்லக்கூடிய காலம் இது எம்முடைய பாவங்களுடைய மூட்டைகள் எவ்வளவு எம்முடைய குற்றங்களுடைய மூட்டைகள் எவ்வளவு இதற்கெல்லாம் எப்போது நாம் தௌவா செய்யப் போகிறோம் இந்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் எமக்கு வெளியே காட்டப்பட்டால் எம்முடைய நிலைமைகள் என்னவாகும் நாம் செய்த குற்றங்கள் கூலிகள் நாம் செய்த குற்றங்கள் பாவங்கள் இதற்குரிய கூலியாக நாளை மறுமையுடைய விசாரணை கடிமமானால் கடிமமானால் எம்முடைய நிலைமை என்னவாகும் நாம் செய்த பாவங்களை எல்லாம் நாளை அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய சந்துகா சந்திகானத்திலே விசாரணை செய்தால் எம்முடைய நிலைமை என்னவாகும் எம்முடைய ஏடுகள் எல்லாம் இடதுகரத்திலே நாளை மறுமையில் ஒப்படைக்கப்பட்டால் எம்முடைய நிலைமை என்னவாகும் நாளை மறுமையிலே அரிசின் நிழலிலே ஏழு கூட்டுத்தார்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹவின் நிழலை பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது சூரியன் ஒரு மயில் தூரத்திலே சுற்றறித்துக் கொண்டிருக்கும் பொழுது எம்முடைய பாவங்களின் காரணமாக வேர்வைகள் எம்மை மூழ்கடிக்க செய்து கொண்டிருந்தால் எம்முடைய நிலைமைகள் என்னவாகும் நரகத்தை பற்றி அச்சம் இல்லையா அல்லாஹவின் சந்திதானத்தை பற்றி அச்சம் இல்லையா சொர்க்கத்தை பற்றிய ஆர்வம் இல்லையா ஹாஷியா அதை பற்றிய பயம் இல்லையா அல்லாஹ் அபுல் ஆலமின் கூறுகின்ற அதைப் அதை பற்றி அச்சம் இல்லையா பயம் இல்லையா கண்ணியற்றுக்குரியவகையில் தூபு இழல்லா அல்லாஹரிடத்திலே கல் ஆண் இந்த நேரத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் பாவங்கள் குற்றங்கள் எவ்வளவு செய்திருந்தாலும் விடுங்கள் அல்லாஹ் குற்றங்களை மன்னிப்பதோடு அல்லாஹ் அந்த பாவங்கள் அளவிற்கு நன்மைகளை தருகிறான் அல்லாஹதை நேசிக்கிறான் அல்லாஹதை விரும்புகிறான் பூமின் விலை அதற்குரிய மாதம் இது அதற்குரிய நிமிடம் இது அதற்குரிய நாள் இது அல்லாஹிடத்திலே முழுவதுமாக தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் அல்லாஹ் அந்த தௌபாவை இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹ் அங்கீகரிப்பான் மூன்று மூன்றாவது ஹாஃபிது சொலவாத் தொழுகைகளை பாதுகாருங்கள் ஜவாத்துடைய தொழுகைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ரமதான் அல்லாஹ் மாதத்திலும் ரமதான் மாதத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் முக்கியத்துவப்படுத்திய பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் ஹாஃபிது சொலவாத் தொழுகைகளை பாதுகாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் கது அஃப் மூமின்கள் வெற்றியடைவார்கள் அவர்கள் யார் அவர்கள் யார் அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள் அல்லாஹ் கூறுகிறான் அவர்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் அவர்கள் ஜன்னத்தில் உடைய வாரிசுகள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்வானிலே அல்லாஹ் கூறுகிறான் தொழுகையுடைய ஜமாஅத்தை பேணக்கூடிய சிறப்புகள் எல்லாம் நாம் அறிந்ததுதான் அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உங்களுடைய வீட்டின் வாசலிலே ஒரு ஆறு ஓடுகிறது அந்த ஆட்சியிலே நீங்கள் ஐந்து முறை குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா சஹாவாக்கள் சொன்னார்கள் எப்படி அல்லாஹுடைய தூதரே அது போன்றுதான் இந்த ரம இந்த ஐந்து நேர தொழுகைகள் யார் ஐந்து நேர தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுதார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது அல்லாஹ் ரப்புல்லாலமின் அதனுடைய வாக்கியத்தை நமக்கு கொடுப்பானார் இந்த உம்மத்தில் யாருக்கும் தொழுகையை ஜமாத்திலிருந்து விலகி தொழுவதற்கு அனுமதி கிடையாது ஒரு கண் தெரியாத சஹாபி அல்லாஹுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே எனக்கு கண் தெரியவில்லை யாருடைய உதவியோடு தான் நான் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் நான் வீடுகளில் தொழ அனுமதி உண்டா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹிவாசல்லம் கேட்டார்கள் அத்தஸ்ம உன்நிதா அதானுடைய சப்தம் கேட்கிறதா உன் காதில் அவர் சொன்னார் ஆம் அல்லாஹுடைய தூதரே அப்படி என்றால் உனக்கு எந்த அனுமதியையும் இந்த மார்க்கத்திலே நான் பார்க்கவில்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிகி வசல்லம் ஒரு கண் தெரியாத சஹாதிக்கு சொன்னார்கள் என்றால் அல்லாஹு அக்பர் கண் தெரியக்கூடிய நாமெல்லாம் கண் தெரியக்கூடிய நாமெல்லாம் இந்த சஹாருடைய வக்தை முற்படுத்திவிட்டு சிலர் சஹருடைய சாப்பாட்டை அதிகமாக சாப்பிட்டு விட்டு தொழுகை இல்லாமல் உறங்குகிறார்கள் சஹருடைய உணவை அவர்கள் அதிகமாக உட்கொண்டு விட்டு ஃபஜருடைய தொழுகையை தவற விடுகிறார்கள் உலகத்துடைய அலுவல்களின் காரணமாக புகருடைய தொழுகையுடைய ஜமத்தை தவற விடுகிறார்கள் அசருடைய தொழுகையுடைய தவற விடுகிறார்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் இவருடைய நோன்புகள் எல்லாம் நோன்புகளாக சலவால் மூமின்களை தொழுகையை பாதுகாருங்கள் தொழுகையை பாதுகாத்தால் தான் இந்த ரமதானுடைய மாதத்துடைய முழு கூலியையும் நாம் அடைய முடியும் முடியும் எம்மால் ஐந்து நேர ஜமாஅத்துடைய தொழுகைகளை காலம் தவறாமல் எவ்வளவு சிரமம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹுடைய இல்லத்தில் சென்றதால் இந்த ஐந்து நேர தொழுகையும் நான் தொழுவேன் விடுகிறாய் தவற விடுகிறீர்கள் மறதில் மறந்து விட்டீர்கள் வீடுகளில் இருக்கிறீர்கள் தொழாதீர்கள் தொழாதீர்கள் வீடுகளில் பள்ளிக்கு சென்று யாராவது இருந்தால் ஜமாஹத்தோடு தொழுங்கள் தவறு மு அதை தவற விட்டு விட்டால் முடிந்த அளவு இந்த ரமதானுடைய மாதத்துடைய எல்லா ஜமாத்துடைய தொழுகைகளையும் பள்ளியிலே சென்று தொழுவதற்கு யார் ஆயுத்தமாகிறார்களோ அவர்கள் இந்த ரமதான் மாதத்துடைய உண்மையான கூலிகள் அனைத்தையும் அடைந்து கொள்வார்கள் நான்காவது நான்காவது ரமதானுடைய மாதத்துடைய நோன்பை பாதுகாருங்கள் நோன்பை பாதுகாப்பதா ஆம் மும்மீன்களே அல்லாஹு ரப்புல்லாலமின் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நியாயமாக அந்த ரமதானுடைய மாதத்துடைய நோன்பு காலை சஹருடைய வக்திலிருந்து இஃப்தாருடைய வக்து வரை அல்லாஹு ஆலமீன் அவனுக்காக பசியையும் தாகத்தையும் தனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்துடைய நோன்பை பாதுகாப்பது ஒரு மும்மீனுடைய கடமை நோன்பு பாலாகுமா ஆம் பாலாகும் எப்போது பாலாகும் தெரியுமா யார் இந்த ரமதானுடைய பகலிலும் இரவிலும் தொழுவதை தொழுவோ ஜமாஹத்துடைய வக்தை நிறை ஜமாத்துடைய தொழுகைகளை தொழுவதிலிருந்து விலகி இருக்கிறார்களோ அவர்கள் நோன்பை பாலாக்குவார்கள் ஆம் பாலாகும் யார் மானோவி மனுவீச்சைக்கு அடிமைப்பட்டு மானோக்கெடான விஷயங்களின் பக்கம் நெருங்குகிறார்களோ ஆம் அவருடைய நோன்புகள் பாலாகும் ஆம் யாருடைய நோன்பு பாலாகும் தெரியுமா இஃப்தாரிலே ஒரு மனிதர் உட்கார்ந்திருப்பார் ஒருவரை அல்லாஹ் நோன்பாளியாக அங்கீகரிப்பான் இன்னொருவரை அல்லாஹ் பசித்திருந்தவராக தாகத்திரி தாகைத்திருந்தவராக அங்கீகரிப்பார் ஒருவர் நோன்பாளியாக அங்கீகரிக்கப்படுவார் ஒருவர் வெறும் பசித்திருக்கக்கூடிய தாகித்திருக்கக்கூடிய மனிதராக அங்கீகரிக்கப்படுவார் யார் அவர் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவர் செல்லம் சொன்னார்கள் யார் இந்த ரமதானுடைய நேரங்களில் பொய்கூறுவதை விட்டு பொய்க் கூறுவதை விட்டும் அதற்கு ஏற்ப அமல் செய்வதை விட்டும் யார் விலகவில்லையோ அவர்கள் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹிற்கு எந்த பலனும் இல்லை لا اله الا الله يا اخي மதானுடைய காலை நேரங்களிலே பொய் பேசுகிறாயா காலை நேரங்களிலே புறம் பேசுகிறாயா ஒருவரைப் ஒருவரைப் பற்றி பற்றி குறை இட்டு கட்டுகிறாயா ஒரு காயம்படும்படியாக நடந்து கொள்கிறாயா நீ பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹிற்கு இந்த நோன்பின் மூலமாக எந்த பலனும் இல்லை மௌனமாக இரு மௌனமாக இரு இந்த ரமதானுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது ரமதானுடைய நோன்பிற்கென்று கண்ணியம் இருக்கிறது இந்த நோன்பு பொய் பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது இந்த நோன்பு புறம் பேசுவதை அங்கீகரிக்காது இந்த நோன்பு பிறரை பற்றி பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது இந்த நோன்பு வீரான பேச்சுகளை அங்கீகரிக்காது இந்த நோன்பு அசிங்கமான காட்சிகளை பார்ப்பதை அசிங்கமான டிவிகளை பார்த்து கொண்டிருப்பதை அதில் பொழுதுகளை போக்குவதை இந்த நோன்பு அங்கீகரிக்கான் அவர்களை இந்த நோன்பு பாலாக்கும் அவர்களும் பாலாகுவார்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்பும் பாலாகிவிடும் அதனால் நோன்பை பாதுகாருங்கள் ஒரு மும்மின் இந்த ரமதானுக்குரிய நோன்பிற்குரிய கண்ணியத்தை கொடுப்பான் யாராவது அவனை அடிக்க வந்தால் யாராவது அவனை திட்டினால் அவன் சொல்லுவான் இன்னி சாஇம் இன்னி சா இம் முகமது ரசூல்லா சொல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்ல கூறினார்கள் நான் நோன்பு அழி நான் நோன்பாளி எனக்கு இது தகாது எனக்கு இது பொருந்தாது நான் பேச மாட்டேன் யாரை பற்றியும் என்னாவும் பேசாது யாரை பற்றியும் நாவு குறை கூறாது யாருடைய புறத்தையும் நாவு பேசாது இந்த நோன்பிற்குரிய கண்ணியத்தை நான் பாதுகாக்கக்கூடிய ஒரு நோன்பாளி என்பதை வெளிப்படுத்துவாள் நோன்பை பாதுகாருங்கள் ஐந்தாவது சலாத்துத்தராவே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஆர்வமுட்டிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லும் ஆர்வமுட்டிய மிக முக்கியமான மிக முக்கியமான ஒரு வழிமுறை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை அல்லாஹுடைய தூதல்லு அழகி வசல்லம் வலியுறுத்திய இந்த தொழுகை கண்ணியத்துக்குரிய இந்த ரமதானுடைய இரவுகள் இந்த சொலாத்து தராவேக்காக ஒதுக்கப்பட வேண்டிய இரவுகள் இந்த ரமதானுடைய இரவுகளில் ஒரு முக்மீன் அல்லாஹுவை இந்த சொலாத்து தராவேகின் மூலமாக நின்று வணங்குவான் அல்லாஹுடத்திலே வெளிப்படுத்துவான் அல்லாஹ் நானும் இந்த மூமீன்களுடைய பட்டியலில் உள்ள வந்தான் என்று அல்லாஹுடைய தூதாசல் அல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் இரவுகளில் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் செய்த முன் செய்த பாவம் ரமதானை அடைவதற்கு முன்னால் அவர்கள் செய்த பாவம் எவ்வளவு கோடி உலகமளவு அளவு இருந்தாலும் அல்லாஹ் இந்த ரமதானுடைய இரவில் அவன் நின்று வணங்குவதால் அந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறார் அல்லாஹ் அக்பர் எப்படி ரமதானுடைய முழு இரவும் நின்று வணங்க வேண்டுமா ல இல ஹ இல்ல அல்லாஹ் அல்லாஹ்னுடைய தூத சொல்லா சொன்னார்கள் ஒரு ஒரு இமாமை பின் தொடர்ந்து தொழுகிறார் அந்த கியாமுல்லையிலுடைய தொழுகை அந்த இமாம் அந்த தொழுகையிலிருந்து விலகாத வரை இவரும் அந்த தொழுகையிலிருந்து விலகவில்லை என்றால் அவர் முழு இரவும் நின்று வணங்கிய கூலியை அல்லாஹ் கொடுக்கிறான் சுப்பான் அல்லாஹ் இரம்பில யார் இந்த ரமதானுடைய முதல் இரவிலிருந்து இறுதி இரவு வரை தொழுகையை நின்று வணங்குகிறார்களோ அவர்கள்தான் ரமதானுடைய லைலத்துள் கதிருடைய இரவை அடைந்து கொள்வார்கள் லைலத்துள் கதிருடைய இரவிற்கு மட்டும் இரவு வணக்கத்தை செலுத்துபவன் சோம்பேறித்தனம் படுவான் அதில் அலட்சியம் காட்டுவான் ஆனால் முதலிரவிலிருந்து இறுதி இரவு வரை கேமுல் லெயலுடைய தொழுகையை அல்லாஹுடைய பார்வைக்காக சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசைக்காக இமாமுடைய கிராத்தை கேட்டு குர்ஆனை உள்ளத்திலே ஏந்த வேண்டும் என்ற காரணத்திற்காக தொழுபவன் அல்லாஹ் அப்புல் ஆலமின் இந்த இரவிலே மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த லைலத்துள் கதருடைய இரவை அடைவான் ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே சிரமப்பட வேண்டாம் சிரமப்பட வேண்டாம் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள் உங்களுக்கு பள்ளியிலே சென்று ஜமானத்தோடு தொழுவதிலே நிம்மதி இருக்கிறதா தொழுங்கள் ஒருவர் ஒன்றரை மணி நே ஒன்றரை மணி நேரம் தொழுகை நடத்துகிறார் உங்களால் அவ்வளவு நேரம் தொழுவதற்கு முடியாது என்றால் பரவாயில்லை அதை விட குறைந்த நேரம் யார் தொழுகை நடத்துகிறார்களோ அவர்களுடன் சேர்ந்து தொழுங்கள் உங்களுக்கு அதுவும் முடியாது சிறிய சிறிய சூழாக்களை ஓதி நீங்களாகத்தான் தொழ முடியும் என்றால் ஆம் தொழுங்கள் அதற்கும் அல்லாஹுடைய மார்க்கத்திலே

தொழுங்கள் சிரமம் எடுத்துக் கொள்ள வேண்டாம் நீங்கள் நின்று தொழில் கஷ்டமாக இருக்கிறதா இமாம் நீளமாக ஓதுகிறார் உட்கார்ந்து சொல்லுங்கள் உங்களுக்கு அதிகமாக ஓத வேண்டும் என்று ஆசை இருக்கிறது உங்களுக்கு குர்ஆனை பார்த்தால்தான் அப்படி ஓத முடியும் என்றால் பார்த்து தொழுங்கள் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள் எளிதாக நிறைவேற்றப்பட வேண்டிய இந்த தொழுகை முறையில் நிறைவேற்றப்பட்டு அல்லாஹிலே கூலி அடைய வேண்டும் சிரமப்படாதீர்கள் விடாமல் அல்லாஹிற்காக தொழுது வாருங்கள் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த லைலத்து கதருடைய இரவுடைய கூலியையும் நீங்கள் அந்த இரவிலே அழைந்து கொள்வீர்கள் அடுத்ததாக சஹருடைய இஃப்தாருடைய அந்த நேரத்துடைய பக்தையும் பயன்படுத்துங்கள் சஹருடைய பக்து இன்று பல முஸ்லிம்கள் தமிழக தம் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் எப்படி இந்த சஹருடைய வக்தை கழிக்கிறார்கள் தெரியுமா சஹருடைய உணவு வைக்கப்பட்டால் டிவிகளை பார்த்துக்கொண்டே இருக்கிறார்கள் டிவிகளில் யாராவது கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துவார்கள் அதை பார்த்துக்கொண்டே இருக்கிறார்கள் யாராவது மார்க்க உரைகளை நடத்துவார்கள் அதை பார்த்துக்கொண்டே இருக்கிறார்கள் ஆம் கன்னியத் இது அதற்காக கழிக்கப்பட வேண்டிய நேரம் அல்ல அல்லாஹ் மூமீன்களுடைய சஹருடைய நேரத்தை பற்றி சொல்கிறான் அவர்கள் மூமீன்கள் சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவும் மன்னிப்பை தேடிக் கொண்டிருப்பார்கள் அபில் அஸ்ஹாப் هم يستغفرون சஹருடைய நேரத்தில் அல்லாஹுடத்திலே பாவ் மன்னிப்பை தேடுவார்கள் தேடுவார்கள் சஹா செல்லம் சகருடைய நேரத்தில் அதிகம் அதிகமான பாவ மன்னிப்பை தேடுவார்கள் உணவை நாம் சாப்பிட்டு விட்டு நேரம் கிடைத்தால் அல்லாஹுடத்திலே அஸ்ஸுல்லா அஸ்ஸுல்லா அஸ்ஸி என்று பாவ் மன்னிப்பை ஃபஜருடைய அதான் வரை கூறிக்கொண்டிருப்பதுதான் ஒரு மூமியினுடைய அழகை தவிர டிவிகளையோ தொலைக்காட்சிகளையோ இஸ்லாமிய நிகழ்ச்சிகளையோ பார்ப்பது அல்லாஹுடைய தூதசு

நோன்பாலி அல்லாஹிடத்திலே கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை உடைய நேரம் என்று அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ரசூல் சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் அவங்கள் சொன்னார்கள் அடுத்ததாக ஜுமாஅத்துடைய தொழுகைகளுக்கு சேர்ந்திருக்கக்கூடிய சுன்னாவுடைய தொழுகைகளை நிறைவேற்றுங்கள் அல்லாஹருடைய தூதர் சொல்ல அல்லாஹு வசல்லம் கூறிய நபிமொழி உங்களுக்கெல்லாம் தெரியுமா மூமின்களை ஒரு நாளையில் யார் ஒருவன் பனிரெண்டு ரக்காத்துகளை தொழுகிறானோ எத்தனை ரக்காத்துகள் பனிரண்டுகளை யார் ஒருவன் தொழுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் அல்லாஹு அப்பின் சொர்க்கத்திலே மாளிகையை கட்டுகிறான் சொர்க்கத்திலே ஒரு இல்லத்தை கட்டுகிறான் அக்பர் இந்த அற்ப உலகத்தில் இன்றோ நாளையோ இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு எத்துணை வருடங்கள் எமக்கு தேவைப்படுகிறது எத்துணை இரவுகளை பகலாக்க வேண்டிய எத்துணை உழைப்புகளை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஆனால் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றால் நீங்கள் நிரந்தரமாக தங்க இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் ஒரு மாளிகை ஒரு வீடு உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றும் கிடையாது பருவான ஜமாத்துடைய தொழுகைகளுக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கக்கூடிய சுண்ணாவுடைய தொழுகைகளை பேணி பாதுகாருங்கள் ஒரு இரவு தொழுதால் ஒரு நாள் தொழுதால் ஒரு வீடு இரண்டாவது நாள் தொழுதால் இரண்டாவது வீடு இஷா அல்லாஹ் நாமதாரி முப்பது நாட்களும் அதை பின்தொடர்ந்து முப்பது மாளிகையை முப்பது வீடுகளை சொர்க்கத்திலே கட்டுவதற்கு தயாராகவும் அது போன்று சொல்லாப்பு வீடுகளிலே நீங்கள் காலையில் எழுந்திருப்பீர்கள் ஒரு எட்டு மணி அல்லது எட்டரை மணி

எம்முடைய முன்னோர்கள் இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள் இது குர்ஆனை ஓத வேண்டிய மாதம் குர்ஆனை ஓதுவதற்காக அல்லாஹ் கொடுத்த மாதம் ஏழைகளுக்கு உணவளிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்த மாதம் என்று எம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள் மூன்று நாளைக்கு ஒரு முறை குர்ஆனை முடிக்கக்கூடியவர்களாக எம்முடைய முன்னோர்களாகிய நல்லவர்கள் இமாம்கள் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் ரஹிமகுல்லா அறுபது முறை குர்ஆனை ஹத்தம் செய்வார்கள் குர்ஆனை முடிப்பார்கள் இந்த ரமதானுடைய நாட்களில் முப்பது முறை குர்ஆனை முடிப்பார்கள் இந்த ரமதானில் என்று நாம் எல்லாம் ஈமானில் பலகீனமானவர்கள் தான் ஆம் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இது ஈமானுடைய உயரம் என்றெல்லாம் ஈமானுடைய உச்சம் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன் குறைந்தபட்சம் இந்த ரமதானுடைய முப்பது நாட்களிலும் ஒரு முறை முழுவதுமாக வாசித்து படித்த படித்தூமின்களாக நாம் மாறினால் அல்லாஹ் ரபுல் அலமின் அதன் மூலமாக எமக்கு அல்லாஹிடத்தில் அந்தஸ்தையும் கூலியையும் அதிகப்படுத்துவான் இந்த குரான் நாளை மறுமையிலே எமக்காக அல்லாஹிடத்தில் சாட்சி பகரும் இந்த ரமதானுடைய மாதத்துடைய நோன்பு அல்லாஹத்திலே எமக்கு சாட்சி புகரும் சதா நேரமும் குரானுடைய வசனங்களை ஓதக்கூடிய மூமின்களாக சிரமம் எடுத்துக் கொள்ளாமல் எம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குர்ஆனை ஓதக்கூடிய மூமின்களாக நாம் இருக்க வேண்டும் அடுத்ததாக பிரார்த்தனை அதிகம் அதிகமான பிரார்த்தனைகளை இந்த ரமதானுடைய காலை இரவு பொழுதுகளில் செய்து கொண்டிருக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்ததாக அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய நாவுகளாக எம்முடைய நாவுகளை நாம் ஆக்க வேண்டும் சுபா நல்லா தி சுபா நல்லா சுபா சுப்ஹானல்லாஹி

அதற்கு பிறகு முடிந்தால் இந்த ரமந்தானுடைய இந்த ரமதானுடைய நாட்களில் முடிந்தால் அம்ராவுடைய பயணத்தை மக்காவை நோக்கி மேற்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிக வசல்லம் சொன்னார்கள் யார் இந்த ரமதானுடைய மாதத்தில் உம்ராவை மேற்கொள்கிறாரோ அவர் ஹஜ்ஜு செய்த கூலியை பெறுவார் அல்லது என்னோடு முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அலிகே வசல்லம் அவர்களோடு ஹஜ்ஜு செய்த கூலியை பெறுவார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் ரபுல் அலபின் எமக்கு அதற்கு உதவி செய்வாராக அதற்கு பிறகு ரமதானுடைய இரவு ரமதானுடைய இறுதி பத்துகளில் இருத்தல் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகிய செல்லமுடைய வழிமுறை நோன்பு கடமையானதிலிருந்து அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை சந்திக்கும் வரை இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளில் முழுவதுமான மேற்கொள்வார்கள் இது போன்ற நல் நன்மையான அமல்களுடைய வாசல்கள் எவ்வளவு இருந்தாலும் எதிலிருந்தாலும் அதை செய்து இந்த ரமதானுடைய மாதம் முழுவதும் da நன்மைகளை நிரப்பக்கூடிய மாதமாக அல்லாவனுடைய அன்பையும் அருளையும் நிரப்பக்கூடிய மாதமாக சொர்க்கத்தை உரித்தாக கூடிய மாதமாக நரகத்திலிருந்து எம்மை விடுதலையாக்கக்கூடிய மாதமாக நாம் செய்த பாவங்கள் குற்றங்கள் அதிலிருந்து முழுவதுமாக விலகி பாவ மன்னிப்பை பெற்ற மாதமாக ஒரு முழுமையான மூம்பினாக என்னை உருவெடுக்க எம்மை உருவெடுக்கக்கூடிய மாதமாக யார் இந்த ரமதானுடைய மாதத்தை கழிக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தையும் கண்ணிய முறையாக கொடுத்தவர்கள் அவர்கள் அல்லாஹ் அபுல் இந்த ரமதானின் மூலமாக வைத்திருக்கக்கூடிய அத்துணை பலன்களையும் அத்துணை கூலியையும் அடைந்து முழுமையான மும்மினாக இந்த ரமதானை தன்னை விட்டு கடக்க செய்வார்கள் தன்னை விட்டு அந்த விருந்தாளையை முழுமையான ஈமானை பெற்று அனுப்பி வைப்பார்கள் யார் இந்த ரமதானை பொழுதுபோக்கிற்காக விளையாட்டிற்காக டிவிகளை பார்த்து கழிப்பதற்காக அல்லது மாணக்கிடான விஷயங்களின் பக்கம் நெருங்குவதற்காக ஓய்விற்காக உறக்கத்திற்காக உலக செல்வத்தை சம்பாதிப்பதற்காக மட்டும் கழித்தார்களோ இவர்கள் ரமதானை ரமதானை வீரடித்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லம் இவர்களுக்காகத்தான் சொன்னார்கள் ரமதான் யாரை யாரை வந்தடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிப்பை மன்னிப்பை அடையாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் அவர்கள் நஷ்டமடைவார்கள் அவர்கள் இழிவடைவார்கள் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசோலுல்லா சொல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மூமின்களை புறப்படுங்கள் மூமின்களை புறப்படுங்கள் நன்மையில் விரையக்கூடியவர்களை முன்னேறுங்கள் ஜமாத்துடைய தொழுகைகளை தவறவிட விட மாட்டேன் ஒவ்வொரு நாளுடைய சுண்ணாவுடைய தொழுகைகளை பாதுகாப்பேன் ஒவ்வொரு நாளும் ஃபரதுடைய ஜமாத்துக்கு பிறகு இந்த திக்கரை அல்லாஹருடைய தூ கூதர் கூறிய திக்கரை ஓதி முடிப்பேன் துவாக்களை அதிகமாக செய்வேன் இந்த ரமதானுடைய முப்பது நாட்களில் ஒரு முறையாவது குறைந்தபட்சம் குரானை முழுவதுமாக ஓதுவேன் அல்லாஹருடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வேன் அல்லாஹுடைய மார்க்க கல்வியினுடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு கற்றுக் கொடுப்பேன் என்று என்பது போன்ற வணக்க வழிபாடுகளில் இந்த ரமதானை நாம் கழித்தால் அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த ரமதான் மூலமாக எம்முடைய வாழ்வை மேம்படுத்துவான் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக எம்முடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக எம்முடைய பாவங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் பரிகாரமாக இந்த ரமதானுடைய நோன்பை அல்லாஹ் அக்குவானாக ரமதானுடைய இரவுகளில் நரகத்திலிருந்து விடுதலையாக கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் எம்மையும் ஆக்குவானாக ரமதானுடைய மார்க் ரமதானுடைய மாதத்திலே அறிவாதத்தை செய்வதில் ஆர்வத்தையும் கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் ஏற்படுத்துவானாக ரமதானுடைய இரவுகள் முழுவதிலும் என்று வணங்குவதற்கு அல்லாஹ் அபுல் அலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக அக்கூல் கவலி ஹாதா அசிள்ள அலி வலைக்கும் அலாமலை வரமத்துலாஹி வபரகத்த